ஐசக், என் செல்ல குட்டியில இங்க பாரு, உன்னோட டாய்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. இங்க உக்காந்து சமத்தா விளையாடணும். அம்மா இப்ப வந்துருவேன், சரியா?
இந்தா.
மோனிகா, உன் தம்பியை கொஞ்சம் பாத்துக்குமா, அம்மா கொஞ்சம் வேலை இருக்கு, சரியா?
அம்மா, நான் தம்பிய பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
தம்பிய பாத்துக்கிறதா? இவனை எப்படி பாத்துக்கிறது? ஐடியா. ஹா, இதுக்குள்ள அவனை மூடி வச்சிடலாம், இதுதான் கரெக்டா இருக்கும். ஹா, இதுக்குள்ளேயே அவன் இருக்கட்டும். ஷூ, அமைதியா இரு, கத்தாத. ஐயோ, தம்பி எங்க போனா? தம்பி, தம்பி, ஐயோ, தம்பி எங்க போனா? தம்பி, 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 எங்கப்பா இருக்க? தம்பி, தம்பி, ஐயோ, இங்கேயும் காணுமே, நான் என்ன பண்றது? தம்பி, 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 ஐயோ, ஐசக் எங்க போனானே தெரியல. இந்த கூடையில இருப்பானோ? தம்பி, இங்கேயும் இல்ல. ஆ, கண்டிப்பா இந்த கபோர்ட்ல தான் இருப்பான். தம்பி, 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 ஐயோ, என் தம்பியும் எங்கேயுமே காணோம். அவன் இப்ப எங்கதான் போனானே தெரியலையே. இப்ப நான் என்ன பண்றது? கடவுளே, கடவுளே, என் தம்பி எங்கதான் போனான்? ஐயோ, ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே,
மோனிகா, மோனிகா, மோனிகா,
ஐயோ, அம்மா வந்துட்டாங்க. இப்ப என்ன பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. என்னம்மா?
தம்பி எங்க மோனிகா?
அம்மா, தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்காம்மா, அங்க பாருங்க.
சரி சரி, அவன் நல்லா தூங்கி எழுந்துக்கிட்டோம். அவன் தூங்கி எழுந்ததும் லாலிபாப்பை கொடு. நல்ல பொண்ணு மோனிகா. சரி, நான் வரேன்.
ம், ஒரு வழியா அம்மாட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சாச்சு. ஒரு வழியா இந்த தலைக்கணி வச்சு எப்படியோ அம்மாட்ட தம்பி மாதிரி காமிச்சாச்சு. ஆனா தம்பி எங்க போனானே தெரியல. அவனை போய் வேற இப்ப நம்ம தேடணும். என்ன பண்றது? ஐடியா. இந்த லாலிபாப்பை வச்சு ஐசக்க நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தம்பி லாலிபாப் எங்க இருக்க? தம்பி லாலிபாப் தம்பி வேணுமா உனக்கு? எங்க இருக்க? வா வந்து வாங்கிக்கோ. தம்பி தம்பி, அக்கா உனக்காக லாலிபாப் வச்சிருக்கேன்பா, நீ எங்க இருக்க? தம்பி தம்பி, ஐயோ ஐசக் எங்க போனானே தெரியலையே. தம்பி தம்பி, இங்க வாப்பா, அக்கா உனக்கு லாலிபாப் வச்சிருக்க பாரு. தம்பி தம்பி, ஒருவேளை இந்த மூட்டை பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கானா? தம்பி, ஐசக் எங்கேயும் இல்லையே. தம்பி தம்பி, ஐசக், தம்பி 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 தம்பி, லாலிபாப் இதுக்குள்ளதான் இருக்கியா? நான் உன்னை பிடிச்சிட்டேன். தம்பி என்ன மன்னிச்சிடுப்பா, இந்தா லாலிபாப். நல்ல பையன் ஐசக்ல, குட் பாய்.
மோனிகா, நீ ரொம்ப குட் கேர்ள்மா. தம்பியை நீ நல்லா பாத்துக்கிட்டியே.
தேங்க்யூமா.
செல்லக்குட்டி. ம் ஐசக், உன்னை அக்கா பத்திரமா பாத்துக்கிட்டாளப்பா?
தப்பிச்சோம். அப்பா அப்பா, கொஞ்சம் எனக்கு இந்த படிக்கிறது சொல்லி தரீங்களாப்பா?
மோனிகா, நான் பிஸியா இருக்கேம்மா, நீ அம்மா கிட்ட போய் கேளு.
அப்பா சும்மா தானப்பா போன் பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சொல்லி தாங்களேன்.
என்ன சும்மா போனை பாத்துட்டு இருக்கேனா? இங்க பார், இந்த மாதிரி பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத. போய் அம்மா கிட்ட கேளுன்றல, போய் இங்க இருந்து.
சரிப்பா. அம்மா கொஞ்சம் எனக்கு இத சொல்லிதாமா.
மோனிகா, எனக்கு அயன் பண்ற வேலை இருக்குமா, போ உங்க அப்பா கிட்ட கேட்டுக்கோ.
அம்மா அப்பா கிட்ட கேட்டா அப்பா சொல்லி தர மாட்டாருமா.
என்ன மோனிகா, வீட்டு வேலை எல்லாம் செய்யணும், சமைக்கணும், உன் தம்பியை வேற பாத்துக்கணும், இவ்வளவு வேலை நானே செய்ய வேண்டியது இருக்கு. உங்க அப்பா சும்மா தானே உட்காந்துருக்காரு, போமா அவர்கிட்ட போய் கேளுமா.
அம்மா அப்பா பிஸியா இருக்காருமா, என்ன திட்டுறாரு.
அப்ப நானா என் வெட்டியா உட்காந்துருக்கேன், அயன் பண்றேன்னு சொல்றல, போ.
அப்பாவை கேட்டா அம்மாவை கேளுன்றாங்க, அம்மாவை கேட்டா அப்பாவை கேளுன்றாங்க. ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி சொல்றாங்க. நான் யார்கிட்டதான் போய் இதை கத்துக்கிறது? நாளைக்கு வேற எனக்கு மேக்ஸ் எக்ஸாம், இவங்க சொல்லி தரலன்னா நான் எப்படி பாஸ் ஆவேன்?
இது என்ன?
என்ன சரளா, ரெடி ஆயிட்டியா?
ஆ, நான் எப்ப ரெடிங்க, வாங்க போலாம்.
அம்மா அப்பா எங்க போறீங்க?
ஆ மோனிகா, சொல்ல மறந்துட்டோமா, நாங்க பார்ட்டிக்கு போறோம், வர்றதுக்கு லேட் ஆகும், நீ வீட்டை பத்திரமா பாத்துக்கோனா.
அப்பா நானும் உங்களோட வரப்பா, என்னையும் கூட்டிட்டு போங்க.
மோனிகா, அங்க ஒண்ணும் உனக்கு எதுவும் வேலை கிடையாது, நீ இங்க ஒழுங்கா படி சரியா? நாங்க போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம்.
அப்பா எனக்கு வீட்டுல தனியா இருக்கிறதுக்கு பயமா இருக்குப்பா, ப்ளீஸ் என்னையும் கூட்டிட்டு போங்க.
ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டேன். உனக்கு அங்க வேலை இல்லைன்னா வேலை இல்ல, ஒழுங்கா நீ வீட்டை பாத்துக்கின்னு வீட்லயே இரு, நாங்க போயிட்டு வரோம்.
அப்பா அப்பா ப்ளீஸ் பா, என்னை விட்டு போகாதீங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நானும் வரேன்ப்பா.
இதுக்குதாங்க நான் முன்னாடியே சொன்னேன், எங்களை ஹாஸ்டல்ல சேர்த்துருங்கன்னு. எங்கன்னா வெளியே தனியா போக முடியல, எப்ப பார்த்தாலும் தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஒழுங்கா அவரை எடுத்து போய் ஹாஸ்டல்ல சேருங்க.
மோனிகா, இந்த மாதிரி வெளியே போகும்போது தொல்லை பண்ணிட்டு இருந்தா அப்புறம் உன்னை எடுத்துன்னு போய் நான் ஹாஸ்டல்ல சேர்த்துருவேன். ஒழுங்கா வீட்டை பார்த்துட்டு வீட்டுல இரு. வா, நம்ம போலாம்.
ம்.
ஐஸ் குட்டி. மோனிகா, போன் கொடுமா, அப்பா கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்பா, நான் விளையாடிட்டு இருக்கல, பார்த்தா தெரியல.
மோனிகா, நீ வெறும் கேம் தானமா விளையாடுற, எனக்கு வேலை இருக்கு, குடுமா.
கேம் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடிட்டு இருக்கேன், ஏன் அப்படி தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க? போங்கப்பா.
வாப்பா.
மோனிகா, கேம் விளையாடுறது போதும், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடு வா.
அம்மா, எனக்கு ஒண்ணும் உங்க சாப்பாடுலாம் வேணாம், போங்க.
மோனிகா, அப்ப செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் யார் சாப்பிடுறது? எல்லாம் வேஸ்ட் போயிடாது, ஒழுங்கா வா.
எல்லாத்தையும் நீங்களே சாப்பிடுங்கம்மா. நான் எனக்கு பீட்சா ஆர்டர் பண்ணிருக்கேன், நான் அதை சாப்பிட்டுக்கிறேன், போங்கம்மா.
என்ன மோனிகா எப்படி பேசுற? ஏங்க, ஐஸ்வரி பர்த்டே வருதுல, எனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்களா?
நாளைக்கு வாங்கி தரேம்மா.
என்னது, நாளைக்கு வாங்கி தரீங்களா? இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க மூணு நாளா. உங்க நாளைக்கு எப்பதான் வருவோம் எனக்கு தெரியலையே.
மோனிகா, எங்கம்மா போற?
அப்பா, போகும்போது எங்க போறேன்னு இப்படியே கேப்பீங்க? நான் எங்கேயோ போறேன், உங்களுக்கு என்னப்பா?
மோனிகா, என்னம்மா இப்படி பேசுற? எங்க போறேன்னு தானம்மா கேட்டோம்.
எனக்கு இந்த வீட்ல நிம்மதியே இல்ல, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்.
மோனிகா, இந்த நேரத்துல தனியா போற? வேணாமா, வீட்டுல இரு.
அப்பா பாப்பா, ரொம்ப பாசம் இருக்க மாதிரி நடிக்காதீங்க.
என்னங்க இவ இப்படி பேசிட்டு போறா?
ஆமாமா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி அவ போன் வச்சிட்டு இருந்தா, குடுன்னு கேட்டதுக்கு என்ன ஒரு மாதிரியா பேசிட்டாமா.
அப்படியா? நான் கூட சாப்பிட வான்னு கூப்பிட்டேங்க, அதுக்கு நான் பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் இந்த மாதிரி பண்றான்னு தெரியலையே. மோனிகா, என்னம்மா அதுக்குள்ள வந்துட்ட?
என்ன மன்னிச்சுக்கோங்கப்பா, உங்ககிட்ட நான் வெறுப்பா இருக்கிற மாதிரி போலியா தான் நடிச்சேன். அது கூட என்னால நடிக்க முடியலப்பா. நீங்க எல்லாமே என்னால எங்கேயும் வெளியே போக முடியாது. உங்களுக்கு அப்படி என்ன பிடிக்கலன்னா என்னை நீங்க ஹாஸ்டல்லயே சேர்த்துருங்க. அங்கேயாவது நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருப்பேன்ப்பா. ஆனா வீட்ல நீங்க எல்லாரும் இருந்தோம் யாருமே என்ன பேசாம என்னை ஒதுக்கி வச்சிட்டீங்கப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மோனிகா, நீ எங்ககிட்ட மன்னிப்பு கேட்காத, நாங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நாங்க தாம்மா உன் மேல பாசம் காட்டாம போயிட்டோம், எங்களை மன்னிச்சிருமா.